நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கி சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி பொதுமக்களுக்கு அவ்வப்பொழுது பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது. தற்பொழுது மிக குறைந்த வட்டியில் வீட்டு கடன் மற்றும் வாகன கடன்களை வழங்குகிறது. மேலும் அதற்கு செயல்முறை கட்டணமும் ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணமும் தள்ளுபடி என்ற அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளது. மேலும் எட்டு புள்ளி நான்கு சதவிகிதம் முதல் வீடு கட்டுவதற்கு கடன் வழங்குகிறது. அதாவது எழுபது பைசா வட்டியில் வீடு கட்டுவதற்கு கடன் வழங்குகிறது. மேலும் எட்டு புள்ளி ஏழு சதவிகிதம் முதல் வாகனம் வாங்குவதற்கான கடன் வழங்குகிறது. அதாவது எழுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து பைசா வட்டியில் வாகனம் வாங்குவதற்கான கடனை வழங்குகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல வீட்டு கடன் மற்றும் வாகன கடன் மிகவும் குறைந்த வட்டி விகிதத்தில் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் வீடு கட்டுவதற்கு எட்டு புள்ளி நான்கு சதவிகிதம் முதல் அவங்க வீட்டு கட்டுறதுக்கான வீட்டு கடன் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல எட்டு புள்ளி ஏழு சதவிகிதம் முதல் வாகனம் வாங்குவதற்கான வாகன கடனையும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் உங்களுக்கு இதை பத்தின அப்டேட்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.